7 முனைகளில் போரை நடத்தி வரும் இஸ்ரேல் பெருமை கொள்ளும் பெஞ்சமின் நெதன்யாகு. எதற்கும் தயார் இஸ்ரேல் பதிலடி குறித்து ஈரான் வெளிப்படை. அனைத்து விமான சேவைகளையும் ரத்து செய்த ஈரான் மத்திய கிழக்கில் திடீரென்று இருக்கும் போர் நெருக்கடி. அக்டோபர் 7 தாக்குதல் ஓராண்டு நிறைவு. பறிமுதல் செய்த கமாஸ் வெடிப்பொருட்களை கொண்டு கண்காட்சி நடத்திய இஸ்ரேல். தமது நில உரிமைக்காகவும் பாலஸ்தீனத்தின் உரிமைக்காகவும் இஸ்ரேல் மீது கமாஸ் போராளிகள் தாக்குதல் நடத்தி இன்றுடன் சரியாக ஒரு வருடம் நிறைவடைகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் கமாசுடன் ஆரம்பிக்கப்பட்ட மோதலானது தற்போது அதன் ஆதரவு நாடுகளை வியாபித்து இப்போது மூன்றாம் உலகப் போர் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என்ற அச்சத்தில் உலக நாடுகள் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் இன்றைய தினமான அக்டோபர் 7 இஸ்ரேல் அதன் எதிரிகளுக்கு முக்கிய ஒரு ஞாபகத்திற்குரிய நாளாக மாற்றும் அளவிற்கு பெருமளவிலான தாக்குதலை மேற்கொள்ளப் போவதாக சர்வதேச ரீதியில் கருத்துக்கள் உலவி வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் கமாஸ் போரின் முதலாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு வீடியோ செய்தியை வெளியிட்டார். அதில் நம் நாடு 7 முனைகளில் போரை நடத்தி வருவதாக பெருமையுடன் கூறியுள்ளார். கமாஸ், ஈரான், கிஸ்புல்லா, மேற்கு கரை போராளிகள், ஏமனின் ஹவுதிகள் மற்றும் ஈராக், சிரியா, ரஷ்யா போராளிகளின் தாக்குதலிலிருந்து எங்கள் நாட்டை நாங்கள் பாதுகாத்து வருகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தற்காப்பு உரிமையை மீண்டும் வலியுறுத்திய நெதன்யாகு, ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலுக்கு நிச்சயமாக பழிவாங்குவேன், இஸ்ரேல் நிச்சயம் ஈரானை தாக்கும் என்று கூறினார். அதே நேரத்தில் ஈரான் தாக்குதலில் தனது விமானத்தளம் கீறல் கூடப்படவில்லை என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை நியூவாடிம் விமான தளத்திற்கு கேலண்ட் விஜயம் செய்தார். இந்த விமான தளத்தை ஈரான் கடந்த அக்டோபர் 1 தேதி குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. லெபனானில் இஸ்ரேல் ராணுவம் பெய்ரூட் விமான நிலையம் அருகே சனிக்கிழமை இரவு இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியது. சில தாக்குதல்கள் விமான நிலையத்திற்கு செல்லும் சாலைகளில் நடந்தன. பல கிஸ்புல்லா கட்டுப்பாட்டு மையங்கள், ஆயுத கிடங்குகள், சுரங்கங்கள் மற்றும் தளங்களை அழித்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் சனிக்கிழமை தெரிவித்தன. செப்டம்பர் 30 தேதி லெபனானில் தரைப்படை நடவடிக்கை தொடங்கியதிலிருந்து 440 கிஸ்புல்லா உறுப்பினர்களை தாங்கள் கொன்றதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் அதிகம் பேசுபொருளாகியுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் திட்டத்துடன் ஈரான் தயார் நிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது சுமார் 200 ஏவுகணை வீசி திடீர் தாக்குதலை ஈரான் முன்னெடுத்தது. தங்கள் இலக்குகளில் 90% சேதம் ஏற்படுத்தியதாகவும் ஈரான் அறிவித்து இருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் பதிலடி உறுதி என அறிவித்துள்ளதை அடுத்து இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளதாகவும் எதற்கும் தாங்கள் தயார் என ஈரான் தரப்பு அறிவித்துள்ளது. தெஹ்ரானில் கமாஸ் தலைவர் படுகொலைக்கு பழி வாங்கும் வகையில் ஈரான் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கும் என்றால் கண்டிப்பாக பதிலடி உறுதி என ஈரான் அறிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேலில் தங்களின் இலக்கு தொடர்பில் பட்டியல் ஒன்று தயாரித்து உள்ளதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை நடந்த தாக்குதலானது இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தும் இரண்டாவது நேரடியான நடவடிக்கையாகும். அது மட்டுமின்றி கிஸ்புல்லா தலைவர் கசன் நஸ்ரல்லா மற்றும் ஈரானின் புரட்சிகர படைகளின் மூத்த தளபதி ஒருவர் பெய்ரூட்டில் கொல்லப்பட்டுள்ளதற்கு பதிலடி அளிக்கும் பொருட்டே ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. சனிக்கிழமை ஈரான் வெளிவிவகார அமைச்சரும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அடுத்த தாக்குதல் உக்கிரமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே ஈரானின் எண்ணெய் உற்பத்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்ற தகவல் கசிந்தது. இதனையடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். உலகில் மிகப்பெரிய 10 எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஈரானும் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஈரான் மீது எப்போது வேண்டுமானாலும் தாக்குதலை முன்னெடுக்கலாம் என்ற நிலையில் இஸ்ரேல் உயர் எச்சரிக்கை நிலையில் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கமாஸ் தாக்குதல் தொடுத்து ஓராண்டு நினைவு நாள் நிகழ்ச்சிகள் இன்று இஸ்ரேலில் முன்னெடுக்கப்பட உள்ளது. கமாஸ் படைகள் முன்னெடுத்து தாக்குதலுக்கு பதிலடியாக காசா மீதும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக குறிப்பிட்டு பெய்ரூட்டில் கிஸ்புல்லா படைகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருகின்றது. லெபனான் தலைநகர் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் பொதுமக்களை மொத்தமாக வெளியேறவும் உத்தரவு இட்டுள்ளது. இஸ்ரேல் முழுவதும் திங்கட்கிழமை நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. கமாஸ் படைகள் தாக்குதல் முன்னெடுத்த பகுதியானது உயர் எச்சரிக்கை நிலையில் கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் அக்டோபர் 7ஆம் தேதி இந்த ஆண்டும் தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்ப்பதாக இஸ்ரேல் அதிகாரிகள் சிலர் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு பதிலடி உறுதி என்றே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஆனால் எப்போது எங்கே தாக்க வேண்டும் என்பதை இஸ்ரேல் முடிவு செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எல்லை மீற வேண்டாம் என இஸ்ரேல் நிர்வாகத்திற்கு அமெரிக்கா கோரிக்கை முன்வைத்துள்ளது. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் நடவடிக்கைகள் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய போருக்கான சூழலை உருவாக்கும் என்றே அமெரிக்கா கூறி வருகின்றது. இதனிடையே ஈரானிய அணுசக்தி அல்லது எண்ணெய் உற்பத்தியை குறிவைக்க வேண்டாம் என்று ஜோ பைடன் நெதன்யாகுவை வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேவேளை காசா மீதும் தற்போது பெய்ரூட் மீதும் இஸ்ரேலின் உக்கிர தாக்குதல்களை கட்டுப்படுத்த அமெரிக்காவால் முடியாமல் போயுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திங்கட்கிழமை பகல் 6 மணி வரையில் சுமார் 9 மணி நேரம் அனைத்து விமான சேவைகளையும் ஈரான் திடீரென்று ரத்து செய்துள்ள சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் அரசு செய்தி ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவலில் செயல்பாட்டு கட்டுப்பாடுகள் காரணமாக விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் மீது அதிரடியாக ஏவுகணை தாக்குதலை முன்னெடுக்கும் முன்னரும் விமான சேவைகளுக்கு கட்டுப்பாடுகளை ஈரான் விதித்திருந்தது. குறித்த தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி உறுதி என்றே இஸ்ரேல் கூறி வருகின்றது. தற்போது சுமார் 9 மணி நேரம், அதாவது உள்ளூர் நேரப்படி ஞாயிறன்று இரவு 9 மணி முதல் திங்கட்கிழமை பகல் 6 மணி வரையில் விமானங்கள் பறக்க ஈரான் தடை விதித்துள்ளது. ஈரானின் அனைத்து விமான நிலையங்களும் ஞாயிறு இரவு 9 மணி முதல் செயல்படாது என்றே தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இஸ்ரேல் மீது எப்போது வேண்டுமானாலும் ஈரான் இன்னொரு தாக்குதலை முன்னெடுக்கலாம் என்ற தகவல் கசிந்துள்ள நிலையில் ஈரான் தரப்பிலிருந்து விமான சேவைகள் ரத்து தொடர்பான, அதுவும் சுமார் 9 மணி நேரம் ரத்து செய்வதாக வெளியான தகவல் கலகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அக்டோபர் 7ஆம் தேதி காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கி ஓராண்டு நிறைவு பெறுகின்றது. இந்த நிலையில் ஞாயிறன்று பகல் எச்சரிக்கை விடுத்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரான் தொடுத்த தாக்குதலுக்கு கண்டிப்பாக பதிலடி உறுதி என்று குறிப்பிட்டுள்ளார். தங்கள் மீதான அச்சுறுத்தலை விலக்கவில்லை என்றும் நாங்கள் போரின் போக்கை தெளிவாக மாற்றியுள்ளோம் என்றும் மற்றும் போரின் சமநிலையை மாற்றியுள்ளோம் என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேல் முன்னெடுத்துள்ள பணியை முடிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் மீது இதுவரை 2 முறை நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஈரான் வீசியுள்ளது. வரலாற்றில் மிகப்பெரிய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலில் இதுவும் ஒன்றாகும் என குறிப்பிட்டுள்ள நெதன்யாகு, உலகின் எந்த நாடும் தனது நகரங்களை மற்றும் குடிமக்கள் மீது இத்தகைய தாக்குதலை ஏற்காது, இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாது என்றார். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கவும் தற்காத்துக் கொள்ளவும் இஸ்ரேலுக்கு கடமையும் உரிமையும் உண்டு என்று குறிப்பிட்டுள்ள நெதன்யாகு, உரிய நேரத்தில் முறையான முடிவு எடுக்கப்படும் என்றார். ஆனால் தங்களது எச்சரிக்கை தாக்குதலுக்கு பதிலடி தர முயன்றால் அடுத்த தாக்குதல் உக்கிரமாக இருக்கும் என ஈரான் மிரட்டல் விடுத்துள்ளது. அடுத்து இஸ்ரேல் மீது கமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைந்துள்ள சூழலில் அந்த அமைப்பிடமிருந்து பறிமுதல் செய்த வெடிப்பொருட்களை கொண்டு இஸ்ரேல் கண்காட்சி நடத்தியுள்ளது. இதுபற்றி இஸ்ரேல் படை வெளியிட்டுள்ள செய்தியில், எதிரிகளின் 70,000க்கும் மேற்பட்ட பொருட்களை முடக்கியிருக்கின்றோம். பீரங்கிகளை அளிக்கும் 1250 ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட் எறிகுண்டுகள் மற்றும் 4500 வெடிப்பொருள் உபகரணங்கள் உள்ளிட்டவையும் இதில் அடங்கும் என தெரிவித்துள்ளது. கொடிய அக்டோபர் 7 படுகொலை நடந்து ஓராண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் 7 தாக்குதல் நடத்திய கமாஸ் போராளிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களை கொண்டும் மற்றும் காசா போரின் போது பறிமுதல் செய்த பொருட்களை கொண்டும் கண்காட்சி ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றோம். உலகத்திற்கு காட்சிப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.